சேக்கிழார் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே சோழ நாட்டில் அனபாய சோழன் செழுமையாக ஆட்சி நடத்தி வந்த காலத்திலே தன் அமைச்சரிடம் கடலை விட உலகை விட மலையை விட பெரியது என்று வினா தொடுக்க பதில் சொல்ல முடியாமல் வீட்டுக்கு வந்தார். அங்கே அவரது மகன் புன்னகையுடன் இருந்தான். திருக்குறளிலிருந்தே இதற்கு பதில் உண்டே. பயனை எதிர்பார்க்காமல் செய்யும் உதவி கடலை விட பெரியது, தக்க சமயத்திலே செய்யும் உதவி உலகை விட பெரியது, தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் வாழ்பவன் உயர்வு மலையை விட பெரியது என்று கூற, அந்த பதிலையே அமைச்சர் அனபாயனிடம் சொல்லி மகிழ, இதனை தன் குழந்தை அருண்மொழி தேவன்தான் கூறினான் என்று கூற, அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்பும் என்ற கூற்றுப்படி அருள்மொழி தேவனை தன் அமைச்சராக உத்தம சோழ பல்லவன் என்ற பட்டம் கொடுத்து முதன் மந்திரியாக்குகிறார். ஆக தொண்டை நாட்டில் குன்றத்தூர் சென்னைக்கு அருகே உள்ளது. அந்த பதியிலே வேளாளர் மரபில் தோன்றியவர்தான் நம் அருள்மொழி தேவர் என்ற சேக்கிழார் பெருமான் சோழ மன்னனின் முதலமைச்சரானார். மன்னன் அனபாய சோழனுக்கு சமயத்திலே நாட்டமில்லை, பிற சமய நூல்களின் மேல் நாட்டம். ஆக இன்ப காப்பியங்களை மிகவும் விரும்பி படிப்பான். மன்னன் எவ்வழியோ அவ்வழியே குடிமக்கள் என மக்கள் மனம் தடுமாறி சமயம் மாறும் தருணத்திலே மக்களையும் மன்னனையும் மாற்ற வேண்டும் என்றெண்ணி திருத்தொண்டர்களின் வரலாற்றை எந்தவித பயனும் எதிர்பார்க்காமல் அவர்கள் செய்த உதவியை, இதை செய்தால் நமக்கு இது கிடைக்கும் என்றெண்ணாமல் பலனை எதிர்பார்க்காமல் உடலாலும் உள்ளத்தாலும் மகிழ்ந்து இறை உணர்வுடன் பக்தியுடன் தொண்டுணர்வுடன் மிக குறிப்பாக சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு குறிக்கோளுடன் எளிமையான இனிமையான மகிழ்ச்சியாக வாழ்க்கையை நடத்திய, துன்பம் வந்தால் அது துன்பம் எனக் கருதாமல் துன்பத்தையும் இன்பமாக மாற்றிக்கொண்டு வாழ்ந்த அந்த பெரிய புராண அடியார்களின் வரலாற்றை கூறுவதே இந்த பெரிய புராணத்தின் நோக்கம். இந்த பெரிய புராணத்தை இயற்றுவதற்கு சேக்கிழார்க்கு உதவியாக இருந்த நூல்கள் இரண்டு. முதலாவது திருத்தொண்டர் தொகை, மற்றொன்று திருத்தொண்டர் திரு அந்தாதி. பெரிய புராணத்திலே சொல்லப்பட்ட அறுபத்தி மூன்று naayanmargal திரு அவதாரம் செய்வதற்கு முன்னரே அவர்களுடைய சரித்திரம் சிவ ரகசியத்திலே சிவபெருமானால் அவருடைய அருட்சக்தியான உலக மாதாவான பார்வதி தேவியாரால் கேட்கப்பட்டது. இந்த செய்தி திருத்தொண்டர் புராணம் என்று வழங்குகின்ற பெரிய புராணம் உரைநடை வடிவமாக செய்த யாழ்ப்பாண நல்லூர் ஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவர்களின் புத்தகத்திலே உள்ளது. திருத்தொண்டர் தொகை பிறந்த கதை. திருக்கைலாய மலையின் அடிவாரத்திலே உபமன்யு முனிவர் எண்ணிலாத முனிவர்கள் கூட்டத்தின் கூட இருந்தார். அப்பொழுது ஒரு பேரொளி தோன்றியது. அது விண்ணை நோக்கி சென்றது. அது கண்டு அதனை நோக்கி தலை வணங்கினார். சிவனையன்றி மற்றொருவரை வணங்காதவர் இவர் ஏன் இந்த ஒளியை வணங்குகிறார் என்ற வினா எழ, ஆன்மாக்களெல்லாம் உய்யும் பொருட்டு தமிழ் வேதமாகிய தேவாரத்தை அருளி செய்த இப்பொழுது தேவர்கள் புடைசூழ வெள்ளையானை மேற்கொண்டு திருக்கைலாயத்துக்கு எழுந்தருளி வருகிறார். அவர்தான் சுந்தரர். அவர் எம்மாலும் எவராலும் வணங்கப்படும் பெருந்தகையுடையவர் என்று சொல்லி அருளுகிறார். அது கேட்ட முனிவர்களெல்லாம் உபமன்யு மகாமுனிவரை வணங்கி, இத்தகைய பெருஞ்சிறப்புடைய நாயனாரது சரித்திரத்தை சொல்லுங்கள் என்று கேட்க, சுந்தரமூர்த்தி நாயனாரின் சரித்திரம் அங்கே சொல்லப்படுகிறது. அவர் அருளி செய்த திருத்தொண்டர் தொகையை பற்றி அங்கே சொல்லப்படுகிறது. சுந்தரர் பெருமான் திருவாரூர் தேவாசிரியர் மண்டபத்தில் சிவனடியார் கூட்டத்தை கண்டு அவர்களை வணங்காமல், இந்த அடியார்களுக்கெல்லாம் நான் எப்போது அடியவனாகுவேன் என்று கேட்க, சுவாமி அவருக்கு காட்சி கொடுத்து வரம் கொடுத்து அடியார்களை வணங்கி அவர்கள் மேல் பதிகம் பாடு என்று கூற, வரலாறு தெரியாமல் எப்படி பாடுவேன் என கேட்க, அடியார்கள் வழித்தொண்டு தெரியும்படி செய்து தில்லைவாழ் அந்தணர்க்கும் அடியேன் என்று எடுத்துக் கொடுக்க, இறைவனை வணங்கி சிவனடியார் கூட்டத்தை வணங்கி அவர்கள் முன் திருத்தொண்டர் தொகை ஒவ்வொரு அடியாரை பற்றியும் ஒரே வரி பாடலில் பாடி அருளுகிறார்.
திருத்தொண்டர் திருவந்தாதி பிறந்த கதை. சிதம்பரத்திற்கு அருகே திருநாரையூரிலே பொல்லாப்பிள்ளையார் கோயில் கொண்டு அருள் புரிந்து வருகிறார். திருநாரைகள் அதிகம் வாழ்வதால் அது திருநாரையூர் ஆயிற்று. அங்கு ஆதிசைவர் ஒருவர் பூஜை செய்து வருகிறார். ஒரு நாள் தன்னுடைய மகனிடம், நான் வெளியூர் செல்வதால் பிள்ளையாருக்கு பூஜை செய், நிவேதனம் செய் என பணிக்கிறார். அதற்கு இணங்க நம்பியாண்டார் நம்பிகள் பிள்ளையாருக்கு பூஜை செய்து நிவேத்தியத்தை சாப்பிடச் செய்கிறார். பிள்ளையார் சாப்பிடாததால் மனம் வருந்தி தன் தலையை கல்லிலே முட்டிக்கொள்ள நினைக்கும் பொழுது, நம்பி பொறு, நம்பி பொறு என கூறி நிவேத்தியத்தை உண்கிறார். மகிழ்ந்த நம்பியோ, இன்று நான் பள்ளி செல்ல கால தாமதமாகிவிட்டது, ஆக இனிமேல் நீயே எனக்கு எல்லாவற்றையும் கற்றுக்கொடு என கேட்க, அவர் அருளால் ஞானம் பெற்று திருவிரட்டை மணிமாலையும் பொல்லாப்பிள்ளையாரின் அருளால் திருத்தொண்டர் திருவந்தாதியும் பாடி அருளுகிறார். அபயகுலசேகரன் என்ற சோழ மன்னன் சில ஓதுவாமூர்த்திகள் தேவார திருமுறைகளை பாடுகிறார்கள். அவர்கள் பாடுவதை கேட்டு மெய் சிலிர்க்க கண்ணீரில் முழுகும் அவன் அப்பதிகங்கள் எங்கே உள்ளன என்று கேட்க, இது கர்ண பரம்பரையாக வரும் செய்தி, செப்பேட்டுகளில் இது இல்லை என்று கேள்விப்பட்டு அதனை கண்டுபிடிக்க ஆசைப்படுகிறான். நம்பியாண்டார் நம்பிகளின் பெருமையை அறிந்து பொல்லாப்பிள்ளையாரின் அருளால் அவர் மூலமாக திருமுறைகள் இருக்கும் இடத்தை கேட்கிறார். பொல்லாப்பிள்ளையார் சிதம்பரத்தில் கனகசபைக்கு புறக்கடையிலே மூவரின் கை அடையாளத்தை உள்ள அறையிலே திருமுறைகள் உள்ளன என்று கூறி அருள திருத்தொண்டர் சரித்திரத்தை திருவாய் மலர்ந்து அருளுகிறார். பிறகு அபயகுலசேகரன் நம்பியாண்டார் நம்பியுடன் தில்லைக்கு சென்று தில்லைவாழ் அந்தணர்களிடம் திருமுறைகள் எடுக்க வேண்டும் என்று கூற, தேவார திருப்பதிகங்களை அருளிய அந்த மூவர்கள் வராமல் இந்த அறை திறக்கப்படாது என்று கூற, நடராச பெருமானுக்கு பூஜை செய்து சமயக்குரவர் மூவரின் திருவுருவ சிலைகளை செய்து கனகசபையை வலம் செய்து திருமுறை இருக்கும் அறைக்கு எதிரே நிறுத்தினான். மன்னனது புட்சாலித்தனத்தை மெச்சிய தில்லைவாழ் அந்தணர்கள் அறையை திறந்தார்கள். செல்லரித்திருந்த ஏடுகளில் எண்ணெய் ஊற்றி எடுத்தனர். நிறைய ஏடுகள் பழுதாகி இருந்ததால் மனம் வருந்திய மன்னன் தேவார பதிகங்களில் இக்காலத்துக்கு வேண்டியவனை மட்டும் வைத்துவிட்டு மற்றவைகளை செல் மண் கொண்டுழச் செய்தோம், மூடச் செய்தோம், வருந்த வேண்டாம், ஆக இவையாவது கிடைத்தன என மனம் மகிழ்ந்தான் மன்னன்.
பிறகு அபயகுலசேகரன் நம்பியாண்டார் நம்பியை திருமுறைகளை வகுத்து அருள வேண்டும் என கேட்க, முதல் மூன்று திருமுறைகள் திருஞான சம்பந்த பெருமானாலும், நான்கு ஐந்து ஆறு திருநாவுக்கரசு சுவாமிகளாலும், ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் அருளப்பெற்றது. இப்படி தேவாரத்தை திருத்தொண்டர் பிறந்த கதையை திருமுறைகளாக வகுத்தார். பின்னர் தமக்கு பொல்லா பிள்ளையார் உபதேசித்தபடி திருத்தொண்டர் தொகையை முதல் நூலாக கொண்டு அறுபத்தி மூணு தனியடியார்களை பற்றியும் ஒன்பது தொகையடியார்களை பற்றியும் பாடினார். பிறகு சோழன், நம்பியாண்டார் நம்பிகள், தில்லைவாழ் அந்தணர்களுடன் திரு எருக்கத்தம்புலியூரை அடைந்து அங்கு நீலகண்ட பெரும்பாணன் மறைவிலே பிறந்த பெண்ணொருத்திக்கு பண்களை அருளிச் செய்தோம் என்ற அசரீரி கேட்க அவளை அழைத்து கொண்டு கனகசபைக்கு போய் தேவார திருப்பதிகங்களுக்கு பண் அமைக்க வேண்டும் என்று கேட்க, அதே போல அந்த அம்மையாரும் பண் அமைத்து கொடுத்தார். பண் என்பது இந்த திருப்பதிகங்களை இந்த ராகத்திலே இந்த முறையிலே சொல்ல வேண்டும் என்ற நியதி. அனபாய சோழனின் விருப்பப்படி சேக்கிழார் பெருமான் திருத்தொண்டர் தொகையை முதல் நூலாக கொண்டு ஊரே விழாக்கோலம் பூண்டிருந்தது. வரவேற்றது, வணங்கியது சேக்கிழார் பெருமானை. பொன்னம்பலத்து ஈசனை வணங்கி தொண்டர் சீர் பரவுவார் என்ற பட்டம் வழங்கி ஆயிரக்கால் மண்டபத்திலே இந்த புராணத்தை பக்தி சுவை சொட்ட சொட்ட அரசனுக்கும் மக்களுக்கும் வழங்கினார். பெரிய புராணம் என்ற இந்த பெயர் இப்பொழுதும் நிலைத்துள்ளது. ஈசனின் அடியவர்கள் பெருமக்களை பற்றி பேசுவதுதான் இந்த புராணம். இப்புராண அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குறிக்கோள் இருந்தது. அந்த குறிக்கோளின் அடிப்படையில்தான் தம்மால் முடிந்த தன் வாழ்க்கைக்கு ஏற்ப ஒரு தொண்டை செய்தார்கள். தம்முடைய குறிக்கோளை நிறைவேற்றுவதில் எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதனை வென்று சாதனை படைத்தார்கள். இந்த பெரிய புராணம் வெறும் கதையல்ல, இறைநூல் அல்ல, சமய நூல் மட்டுமல்ல, அறநூல். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் இதனை படிக்க வேண்டும். இது ஒரு வாழ்க்கைக்கான ஒரு அகராதி. சாதி மதம் தாண்டி ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படித்தவன் படிக்காதவன் என்று எல்லா வேற்றுமைகளையும் தாண்டி இறைவன் முன் நாம் அனைவரும் சமம் என்று வலியுறுத்தும் சமத்துவத்தை நிலைகாட்டும் வாழ்வியல் காப்பியம். காம காப்பியங்களிலே இன்புற்ற அனபாயன் அனபாயனை மட்டுமல்லாமல் சோழ சாம்ராஜ்யத்தையே திருத்தி தட்டி எழுப்பி நீ ஒரு குறிக்கோளுடன் வாழ வேண்டும் என்று கூறினார் இவ்வடியார்கள். இவ்வடியார்கள் அனைவரும் ஒரே காலத்தில் பிறந்தவரல்ல, ஒரே தொழிலை செய்தவரல்ல, ஒரே ஜாதியினர் அல்ல. இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு குறிக்கோள், ஒரு இறை உணர்வு, பக்தியினால் இந்த காப்பியம் ஒரு வாழ்வியல் காப்பியம். இது சைவர்களுக்கோ தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இது ஒரு பொது மறை, இது ஒரு வாழ்வியல் காப்பியம். நாம் ஒற்றுமையுடன் வாழ வேண்டிய ஒரு காப்பியம். பிற மொழி, நாடு, சமயம், கலாச்சாரம் என மக்கள் அனைவரையுமே நல்ல வழிகாட்டியாக, கலங்கரை விளக்கமாக இக்காப்பியம் விளங்குகிறது என்றால் இதில் எந்தவிதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த அடியார்களை பொறுத்தமட்டில் ஒருவர் தாம் செய்யும் தொழிலில் உள்ள மண்பாண்டம் செய்பவராக இருந்தால் ஒரு ஓடை ஒரு நாளுக்கு ஒரு அடியாருக்கு கொடுப்பது என்பது ஒரு குறிக்கோள். ஒரு மீனவரான ஒரு அடியார் தான் பிடிக்கும் முதல் மீனையே சிவார்ப்பணம் என்று சொல்லிவிடுவது ஒரு குறிக்கோள். ஆக தங்களுடைய தொழிலுக்கேற்ப ஒரு தொண்டினை செய்து வந்தார்கள் இந்த பெருமக்கள். ஆதலால் தான் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே இறைவனை வழிபடும் சிவாலயங்களில், கோயில்களிலே இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நாம் பார்க்கிறோம். இவர்களெல்லாம் நம்முடைய வழிகாட்டிகள். இந்த அறுபத்தி மூவரின் பாத கமலங்களை மனமொழி மெய்களால் வணங்குகிறோம். ஆக இந்த அறுபத்தி மூன்று அடியார்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக சேக்கிழார் தமது காப்பியத்துக்குரிய பாட்டுடை தலைவராக சுந்தரமூர்த்தி சுவாமிகளைத்தான் அமைத்துக் கொண்டார். இந்த காப்பிய கட்டமைப்பை பற்றி பார்ப்போம். திருமலை சிறப்பு என்ற தலைப்பிலே திருக்கயிலை சிறப்பும், திருக்கூட்ட சிறப்பு என்ற தலைப்பில் அடியார் பெருமையும், திருநாட்டு சிறப்பு என்பதில் சோழ நாட்டின் உயர்வையும், திருநகர சிறப்பில் திருவாரூரின் பெருமையும், நகரம் என்ற பொழுது அந்த மன்னனின் மனுநீதி சோழனின் நீதி வழுவா திறத்தையும் சிறப்பித்து கூறுகிறார். கன்றை கொன்ற தன் மகனை தானே தேர் சக்கரத்தில் இட்டு கொன்ற வகையிலே அந்த அரசனின் நீதி வழுவா தன்மை, நேர்மையின் சிறப்பு மிக அழகாக சேக்கிழாரால் கூறப்படுகிறது. பதிமூன்று சருக்கங்கள் பிரிவுகளாக அமையும் இந்த நூலில் மேலே சொல்லப்பட்ட அனைத்தும் திருமலை சருக்கமாகிறது. திருத்தொண்ட தொகையின் பதினோரு பாடல்களில் அமைந்த முதல் சீர்களின் பெயர்கள் பதினோரு சருக்கங்கள். திருத்தொண்ட தொகையின் ஒவ்வொரு பாடலிலும் பேசப்படும் அடியார்கள் அந்தந்த சருக்கத்திலே பேசப்படுகிறார்கள். பதிமூன்றாம் சருக்கமாகிய வெள்ளானை சருக்கத்திலே சுந்தரர் திருக்கயிலை சென்றது பேசப்படுகிறது.
இரண்டாம் சருக்கம் தொடங்கி பதினொன்றாம் சருக்கம் வரை ஒவ்வொரு சருக்க இறுதியிலும் சேக்கிழார் காப்பிய தலைவர் சுந்தரருக்கு துதி பாடுகிறார். முதல் ஐந்து சருக்கங்கள் முதற் காண்டமாகவும் எட்டு சருக்கங்கள் இரண்டாம் காண்டமாகவும் அமைகிறது. மொத்தம் நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்களை கொண்டது இந்த நூல். எட்டாம் நூற்றாண்டிலே திருத்தொண்டர் தொகையும், ஒன்பதாம் நூற்றாண்டிலே திருத்தொண்டர் திரு அந்தாதியும், பன்னிரண்டாம் நூற்றாண்டிலே திருத்தொண்டர் புராணமும் ஆக்கப்பெற்றது. சிதம்பரத்திலே சேக்கிழார் பெருமானுக்கு நடராச பெருமானால் திருத்தொண்ட புராணம் என்ற பெரிய புராணத்திற்கு முதல் சொல்லை எடுத்து கொடுத்தவர் நடராஜ பெருமான். அந்த முதல் வார்த்தை உலகெலாம். இந்த பாடலிலே சீர்பிரித்து எழுதினால் அறுபத்தி மூன்று எழுத்துக்களும், பதம் பிரித்து எழுதினால் எழுபத்தி ரெண்டு எழுத்துக்களும் வருகின்றன. இது இறைவனின் திருப்பெருங்கருணை என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். எப்படி சீர்பிரித்து எழுதும் பொழுது சரியாக அறுபத்தி மூன்று அடியார்களும், பதம் பிரித்து எழுதினால் எப்படி தொகை அடியார்களுடன் எழுபத்தி இரண்டு பேர்களும் வருகிறார்கள் என்பது வணக்கத்துக்குரியதுதான். முதலிலே சீர்பிரித்து எழுதினால் எப்படி அறுபத்தி மூவர் வருகிறார்கள் என்று பார்ப்போம். உலகெலாம் உணர்ந்து தோதற் கரியவன். எண் ஆறு நான்கு மூன்று ஐந்து, கூட்டுத்தொகை பதினெட்டு. நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அலகில் மூன்று மூன்று நான்கு நான்கு நான்கு, கூட்டுத்தொகை பதினெட்டு. சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி நான்கு ஒன்பது நான்கு ஒன்பது, இருபத்தி ஒன்று கூட்டுத்தொகை. வாழ்த்தி வணங்குவாம் நான்கு ஆறு. இதிலே சீர்பிரித்து ஓதினால் ஒற்றெழுத்துக்களில் ஒன்றை கணக்கிட்டுவிட்டு மற்றொன்றை நீக்கியும், தனி ஒற்றெழுத்தானால் கூட்டியும் எண்ணும் பொழுது அறுபத்தி மூன்று வரும். முதல் வரியிலே உணர்ந்து என்ற இடத்திலே இரண்டு ஒற்றெழுத்துக்கள் இருக்கிறது. அதனை ஒன்றை நீக்கிவிட வேண்டும். வாழ்த்தி என்ற கடைசி அடியிலே வாழ்த்தி என்ற சொல்லிலே இரண்டு ஒற்றெழுத்துக்களில் ஒன்றை நீக்கிவிட வேண்டும்.
இறுதி சொல்லான வணங்குவாம் என்பதிலே இரண்டு ஒற்றெழுத்துக்கள், அதிலே ஒன்றை நீக்கிவிட்டால் அறுபத்தி மூன்று சரியாக வருகிறது. அடுத்து பதம் பிரித்து எழுதும் பொழுது உலகு எலாம் உணர்ந்து ஓதற் அரியவன் மூன்று மூன்று ஐந்து நான்கு ஐந்து, கூட்டுத்தொகை எண்ணிக்கை இருபது. நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அலகில் மூன்று நான்கு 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 நான்கு, கூட்டுத்தொகை எண்ணிக்கை பத்தொன்பது. சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி நான்கு ஆறு நான்கு மூன்று ஆறு, கூட்டுத்தொகை எண்ணிக்கை இருபத்தி மூன்று. வாழ்த்தி வணங்குவோம் நான்கு ஆறு, கூட்டுத்தொகை எண்ணிக்கை பத்து. இவை எல்லாவற்றையும் நாம் கூட்டினால் எழுபத்தி ரெண்டு எழுத்துக்கள் வருகின்றன. இது தொகையடியார்களையும் அறுபத்தி மூவர்களையும் சேர்த்து இப்படி வருகிறது. இறைவனாலே அடியெடுத்து கொடுக்கப்பட்ட சொல் உலகலாம். அந்த உலகலாம் இந்த காப்பியத்திலே மூன்று இடங்களிலே வருகிறது. முதல் பாடல் உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். மத்தியிலே ஒரு பாடல், சோதிமுத்தின் சிவிகை சூழ் வந்து பார் மீது தாழ்ந்த வெண்ணீற்றொளி போற்றி நின்று ஆதியார் அருளாதலின் அஞ்செழுத்தோதினார் உய்ய உலகெலாம். இந்த திருத்தொண்டர் புராணத்திலே மத்திய பாடலிலே வருகிறது. இறுதியாக என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்று எங்கும் நிலவி உலகெலாம் என்ற அந்த உலகெலாம் என்ற சொல்தான் காப்பியம் நிறைவேறுமாறு காப்பியத்தை நம்முடைய சேக்கிழார் பெருமான் செய்தார்.